நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மிகவும் பழமையான வரகுணபாண்டீஸ்வரர் நித்திய கல்யாணியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பதினோரு நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழா காலங்களில் தினசரி காலையில் கும்பாபிஷேகமும் இரவு சுவாமி அம்பாள் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்பதாம் திருவிழாவான தேரோட்டத்தை முன்னிட்டு வரகுண பாண்டீஸ்வரரும் நித்திய கல்யாணி அம்பாளும் அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேர்களில் எழுந்தருளினர். தேரை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்தனர். பின் அம்மன் தேரை பெண்கள் மட்டும் கலந்து கொண்டு தேரை இழுத்தனர். தேரானது மாலை ஐந்து மணிக்கு நிலையில் நிறுத்தப்படும். நாளை பத்தாம் திருவிழா அன்று தெப்ப திருவிழா நடைபெறுகின்றது. இன்று நடந்த தேரோட்டத்தில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.